Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் சொல்கிற ஒரு பொருளை சேர்த்து உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5 பல் அளவுக்கு பூண்டை தோலோடவே எடுத்திருக்கேன். இது நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டோட கலர் சேஞ்ச் ஆகி நல்ல வாசனை வரணும், அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நான் 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சீக்ரெட் பொடி சாம்பார் பொடி தான் சேர்க்க போகிறோம். இது சேர்க்குறப்போ நல்ல டேஸ்ட் கொடுக்கும் உருளைக்கிழங்கு வறுவல். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எப்போவுமே ஸ்லோ குக் பண்ணால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பொறுமையாக குக் பண்ணுங்கள். இதை மூடி போட்டுட்டு ஒரு 5 to 7 minutes low ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.